Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். Nayanthara மற்றும் Dhanush அவர்களுக்கு இடையே வந்து ஒரு பெரிய மோதல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா இப்ப பேசுபொருளாவே இருக்கு. இது குறித்து பேசுவதற்காக வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
Nayanthara வந்து ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. Dhanush ஐ வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்போ வந்து Nayanthara பின்னாடி நிறைய பேர் அணி வகுத்துக்கிட்டே இருக்காங்கிறதான் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வீக்கெண்டுக்கு கங்குவாவை தான் போட்டு வறுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கங்குவாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு Dhanush ஐ உள்ளே ஏற்றின மாதிரி தான் தெரியுது.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நெட்ஃப்ளிக்ஸில் படம் ரிலீஸ். படம்னா Nayanthara behind the fairy tales அப்படின்னுட்டு அவங்களுடைய காதல் கல்யாணத்துக்கு வந்த அந்த கதை, விக்னேஷ் சிவனுக்கும் அவர்களுக்குமான இந்த இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக ரிலீஸ் ஆகுது.
documentary
ஒரு 2 வருஷமாக அந்த படம் முன்னாடியே ஒர்க்கு தயாராகிடுச்சு, ஆனால் ரிலீஸ் ஆகலை, தள்ளி போகுது. அதாவது நம்ம மக்கள் அஜித்தோட அடுத்த படத்துக்கு தொடர்ந்து அப்டேட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வான எல்லா விஷயத்தையும் சேர்த்து தான் இன்னைக்கு Nayanthara ஒரு 3 பக்க அறிக்கை விட்டுருக்குறாங்க. Dhanush ஐ ரொம்ப பர்சனலாக பிலோ the belt போய் அடிச்சிருப்பதாக தான் நம்ம பார்க்கணும். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா அந்த அறிக்கை, அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் வார்த்தையை பயன்படுத்தி அவரை திட்டினது, இதெல்லாம் ஒரு பக்கம் ஹைலைட்னாலும் Dhanush இன் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இதுக்கு சினிமா வட்டாரத்தில் Dhanush கூட நடித்த நடிகைகள் எல்லாம் ஆதரவு தெரிவிப்பது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் நியூஸ் ஆயிட்டு இருக்கு. ஏண்டா ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை லைக் பண்ணது குத்தமாடாங்கிற மாதிரி இப்போ அது வருதா, இல்லை ஒட்டுமொத்தமாக Dhanush விசஸ் அவர் கூட நடித்த நடிகைகள் அப்படின்னு பிரிப்பதற்கு ஒரு விஷயமா இருக்கா? இதில் 2 பேருமே பிஸ்னஸ் மைண்டில் தானே இருக்கிறாங்க, இதில் நீங்கள் என்ன ஆதரிக்க அப்படின்னு மற்றொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக இது எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல அந்த அறிக்கைக்கு நம்ம வந்துடலாம். நயன்தாராவினுடைய திருமணம், Nayanthara behind the fairy tales அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 3 செகண்ட் காட்சியை அவங்க அந்த ட்ரெய்லரில் பயன்படுத்தியிருக்காங்க. 9ஆம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஒரு 3 செகண்ட் கிளிப்பிங் யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ஆக்சுவலாக அவங்களே அதில் குறிப்பிட்றாங்க, எங்களுடைய காதல் அப்படிங்கிறது தொடங்கினதே Naanum Rowdy Dhaan செட்டில் தான். அதில் டைரக்டர் Vignesh sivan, படத்தினுடைய ப்ரொடியூசராக Dhanush இருந்திருக்காரு. Naanum Rowdy Dhaan செட்டில் தான் படம் தொடங்குச்சு அப்படின்னா அப்போ அதுலேருந்து ஏதாச்சும் சீன்ஸை வைக்கணும்னா படத்தோட சீன்ஸ் கிடையாது, படம் நடந்தால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட நம்ம கேஷுவலாக நம்ம எடுப்போம் இல்லையா, அப்படி எடுக்கக்கூடிய behind the scenes, BTS scenes தான். அதை 3 செகண்ட் வச்சிருக்கு. இந்த 3 செகண்டுக்கு தான் ஒரு 10 கோடி ரூபாய் கிளைம் பண்ணி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டார். இப்போ இந்த வக்கீல் நோட்டீஸ்க்கு நீங்கள் வெளிப்படையாக லீகலாக ஃபேஸ் பண்ணுறது இல்லை அதை சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு தனி சைடு. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு 3 பக்கம் அறிக்கை அது ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி விடுறீங்க அப்படின்னா அதுலேயே பல கேள்விகள் வருது. இப்போ ஃபஸ்ட் அந்த அறிக்கைக்குள்ளே நம்ம போகலாம். லெட்டரினுடைய ஓப்பனிங்கே Dhanush ஐ பர்சனலாக அடிக்கிறது தான். என்ன அப்படின்னா, நான் என்ன உங்களை மாதிரி அப்பா அண்ணன் ஏற்கனவே இந்த ஃபீல்டுலேருந்து உள்ளே கொண்டு வரப்பட்ட ஆளா இல்லை, நானும் என்னுடைய கணவரும் அப்படி இல்லைங்கிறத பின்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்கிறாங்க. ஆனால் ஓப்பனிங்கே Dear Dhanush K Raja, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு போடுறாங்க. அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் உள்ள ஏற்கனவே இருந்ததுனால அவங்கள லைசன்ஸாக வச்சு தான் நீ உள்ளே வந்த அப்படின்னு ஒரு ஓப்பனிங் ரிமார்க்கே நம்ம அதில் பார்க்க வேண்டியிருக்கு. அதை விட முக்கியம் அந்த Schadenfreude அப்படின்னுட்டு ஒரு ஜெர்மன் வார்த்தையை சொல்லி அவங்க பயன்படுத்துகிறாங்க. அநேகமாக இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக கூகுள் பண்ணப்பட்ட வார்த்தையாக அதுதான் இருக்கும். இதுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்கள் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அந்த கஷ்டத்தை பார்த்து ரசித்து அதில் சுகம் காணக்கூடியவர் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ணி அதை பார்த்து ரசிக்கிறது அப்படிங்கிற ஒரு குரூரமான அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அப்போ இந்த லெவலுக்கு Dhanush இருக்கிறார் அப்படின்னு அவங்க சார்ஜ் பண்ண வராங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. வெளிப்படையாக என்னையும் என் கணவரையும் பழி வாங்குறதுக்கு, ஏன்னா அவங்க சார்ஜ் பண்ணுறது இப்போ இந்த அவங்களுடைய மேரேஜ் ஸ்டோரிங்க, அவங்களுடைய லவ் ஸ்டோரி தான் டாக்குமெண்ட்ரி. இதில் அந்த படத்தினுடைய காட்சியை பயன்படுத்துறதுக்காக நாங்கள் என்ஓசி கேட்குறோம். என்ஓசி 2 வருஷமாக அவர் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இது திட்டமிட்டு பர்சனல் கிரட்ஜ்னால அவர் கொடுக்கலங்கிறதா அவங்களுடைய பேசிக்கான குற்றச்சாட்டு. ஆனால் அடிப்படையில் இவங்க தரப்பு அல்லது அவருக்கு நெருக்கமானவர்கள் Dhanush சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு ஃபார்மலான டிரான்சாக்ஷனாக இல்லை, ரொம்ப இன்ஃபார்மலாக அல்லது நேரடியாக அப்படிலாம் அவங்க கேட்கல. ஒரு மெயில் போடப்பட்டது அது வேற விதமாக வந்துச்சு, ப்ராப்பரான சேனலில் இல்லைன்னு ஒரு சாரார் வந்து Dhanush ஐ டிஃபெண்ட் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் அவங்க சொல்லக்கூடியது இந்த நவம்பர் 18 ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இதுக்கான விஷயங்களில் அதாவது Dhanush எப்பயுமே அவர் வெளியில் ஒன்று காட்டிப்பார், உள்ளே ஒன்று இருக்கும். அதுதான் அவருடைய ஃபேக் மாஸ்க் தான் அவருடைய ஒட்டுமொத்த பர்சனாலிட்டிங்கிறது தான் அவங்களுடைய டைரக்ட் அட்டாக்காக இருக்குது. அவங்க இதில் சொல்கிறாங்க, நான் என்னுடைய காதல் திருமணம் இப்படி வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பாயிண்டில் Naanum Rowdy Dhaan இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வழியை அவங்க பதிவு பண்ணுறாங்க. என்ஓசிக்காக நாங்கள் 2 வருஷம் வெயிட் பண்ணோம், நீங்கள் வந்து வியாபார ரீதியாவோ சட்ட ரீதியாவோ மறுக்கலை, பர்சனல் வெஞ்சன்ஸ்னால நீங்கள் மறுக்கிறீங்க, தனிப்பட்ட வெறுப்பு அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அப்படின்னா இப்போ நீங்கள் இதை சட்ட ரீதியாவோ வியாபார ரீதியாவோ இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த வகையிலே இதை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம்ல, அதை யூஸ் பண்ணது இல்லை அந்த 10 கோடி ரூபாய் கொடுக்க முடியாது, அது ஏன்னா அவர் வந்து பிஹைண்ட் the சீன்ஸ்க்கெல்லாம் அவருக்கு காப்பிரைட் இருக்கா இல்லையா இப்படி தான் லீகல் டிபேட்டுக்குள்ளே நீங்கள் போட்டிருக்கலாம். நீங்கள் இதை வந்து லீகலாக சூ பண்ணது அங்கே போகாமல் ஓப்பன் ஸ்பேஸில் எதுக்கு 3 பக்கம் அறிக்கை விடுறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. உங்களுடைய தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் என் கணவரும் மட்டுமின்றி ஆவணப்படங்களில் அர்ப்பணிப்போடு பணியாற்றிய ஒவ்வொருவரும் ரொம்ப பாதிப்படைகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருது. அதாவது Dhanush ஐ அடுத்த கட்டத்துக்கு வில்லிஃபை பண்ணி நீங்கள் எவ்வளோ மோசமான ஆள் தெரியுமா, இந்த இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருடைய குடும்பம். இப்போ உதாரணத்துக்கு பல கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம். பலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இது ஏன் கதைன்னு யாராச்சும் கேஸ் போடுவாங்க. ஒரு சில நேரங்களில் இவங்க கதையை திருடியே கொண்டு வந்து எடுத்து படம் எடுத்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த படம் ஏன் கதை அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டால் இவங்க போயிட்டு பாருங்க, அந்த படத்தை நாங்கள் திருடிட்டு வந்து எடுத்தாச்சுங்க, எடுத்து முடிச்சு ரிலீஸ் ஆக போகுது, இத்தனை பேருடைய குடும்பமும் உழைப்பும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு, நீங்கள் எப்படி அதை நீங்கள் பண்ணுவீங்க, நீங்கள் கிளைம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது லாஜிக்கலாக யோசிச்சா. அப்போ அப்படியான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இவங்க அதாவது ஒரு கட்டமைப்பை நீங்கள் இதை லீகலாகவே வேஸ்ட் பண்ணிட்டு போயிருந்துக்கலாம். இப்படி ஒரு இந்த கம்ப்ளீட் அறிக்கை எந்த வகையிலையும் என்ஓசி வாங்குவதற்கோ அல்லது படத்தில் தடையில்லை அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கோ வழி கிடையாது. அது நீங்கள் இன்னும் அதிகமாக உடைக்கிறதுக்கான ஒரு பாயிண்டாக தான் மாறி இருக்கு. இது வந்து ஒரு கீழ்த்தரமானது அப்படின்னு நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கு தான் இந்த 10 கோடி ரூபாய் நோட்டீஸ் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. அதை விட வேற விஷயம் ரொம்ப எங்கே போகுது அப்படின்னா, பிலோ the belt, மேடையில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன்னாடி பேசுகிற மாதிரி நீங்கள் 1% கூட உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிறது இல்லை, அதில் பாதி நீங்கள் நடந்துக்கிட்டா கூட பரவாயில்ல அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. அதை விட முக்கியம், இப்போ நான் இவ்வளவும் பேசியிருக்கேன் இந்த படத்தின் இதில் என்ன அப்படின்னா, Naanum Rowdy Dhaan, அவர் ப்ரொடியூசருங்க. அந்த படம் சக்ஸஸ் ஆனது தனுஷ்க்கு பர்சனலாக பிடிக்கல. ஏன்னா அதுக்கு பிறகு விக்னேஷ் சிவனுக்கு ஒரு நேம் கிடைக்குது, ஒரு ஃபேம் கிடைக்குது, நான் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆனாரேன் என் கரியரில், இது வந்து அவருக்கு உளவியல் ரீதியாக பெரிய பாதிப்படைஞ்சிருக்குன்னு அவருடைய க்ளோஸ் சர்க்கிளில் சினிமாவில் இருக்கிறவங்ககிட்டே சொன்னார். அது எனக்கு தெரிய வந்துச்சு. ஃபிலிம்ஃபேர் 2016 அவார்டு கொடுத்தப்ப கூட நீங்கள் அதை வந்து பெருசாக ஒரு விஷயமா ஒரு பெரிய உள்ளபடியே ஹாப்பியெல்லாம் நீங்கள் இல்லை அப்படின்னு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. ஏங்க, ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவர் அந்த படம் தோற்று போகணும்னு எங்கேயாச்சும் நினைப்பாரா? இது அடிப்படையிலே பெரிய லாஜிக்கலி ஓட்டையாக இருக்குது. என்னன்னா, அந்த படத்தினுடைய விஷயங்கள் இப்போ பேசப்படுறது, இப்போ அன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தவங்களும் சரி, இன்னைக்கு ஃபீல்டில் இருக்கவங்களும் சொல்கிறது, படத்தோட எஸ்டிமேட் 6 கோடி ரூபாய் பிளான் பண்ணியிருந்தது. ஆக்சுவலாக அது பெரிய பட்டால் நடிச்சிருக்கும், உங்களுக்கு தெரியும். இவர் விஜய் சேதுபதியை தாண்டி ராதிகாவோ அல்லது பார்த்திபனோ பெரிய மல்டி ஸ்டாரர் ஃபிலிம் தான். நீங்கள் அதையுமே ஒரு வகையில் யோசிச்சா அன்னைக்கு டேட்டுக்கு 6 கோடி ரூபாய்க்கு பிளான் பண்ணதை கிட்டத்தட்ட 16 கோடி வரைக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படிங்கிற சார்ஜ் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் இப்படி படம் ப்ரொடக்ஷனில் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது நீங்கள் அதில் விலையை கூட்டி கொடுத்து ஒரு பல நேரத்தில் ஈடுகட்ட முடியும். ஆனால் அந்த சமயத்தில் விஜய் சேதுபதிக்கும் அடுத்தடுத்து படங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் போனதுனால இதை வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ண அந்த 16 கோடி ஈடுகட்டுற அளவுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கிக்கலைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அவருக்கு போட்ட பணம் கைக்கு வரல, அந்த படம் நல்லா போச்சு. ஆரம்பத்தில் ஒரு காஸ்ட் வச்சுருந்தாங்கல்ல, இத்தனை இதுக்குள்ளே அதை முடிக்கணும்னு, அதை அட்டைன் பண்ணியிருக்குமே தவிர, ஆனால் எக்ஸ்ட்ரா ஆன காசு அதை மீட் பண்ணலை. வியாபார ரீதியாக அது அவருக்கு ப்ரொடியூசராக அவருக்கு நஷ்டம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வெளியில் வந்திருக்கு. இப்போ ஒரு ப்ரொடியூசர் அடிப்படையில் தான் எடுத்த படம் வியாபார ரீதியாக தோற்று போகணும், அந்த டேரக்டர் தெருவுக்கு வரணும்னு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி யோசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அவருக்கான பிரச்சனைங்கிறது சொன்ன மாதிரி படத்தை முடிச்சு தரல, வியாபார ரீதியாக அது இப்போ ஓடி இருந்தாலும் செலவு பண்ண அளவுக்கு கைக்கு எடுக்கிற அளவுக்கு அது போகல. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெட் டிஷர்ட் ஜோக்ல இருந்து பலதும் டெம்ப்ளேட்டாக இருக்கும். படம் வியாபார ரீதியாக விமர்சன ரீதியாக போச்சுங்கிறது வேற. ஆனால் அதுவே வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதாவது ரொம்ப நாளாக தனுஷ்க்கு மனசுக்குள்ளேயே ஒரு கிரட்ஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த லெட்டரில் அவங்க குறிப்பிட்றாங்க. அதை விட ஹைலைட்டு நீங்கள் பில்டப் மட்டும்தான். ஏன்னா இப்போ அடுத்தது உங்களோட அடுத்து ஏதாவது ஒரு படம் ஆடியோ லான்ச் இருக்கும். இப்போ நான் சொன்ன அத்தனையும் இல்லைன்னு மறுத்து எக்ஸ்ட்ரா 4-5 பஞ்ச் டைலாகை சேர்த்து நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாங்கிற மாதிரி நீங்கள் இதை பேசி முடிப்பீங்களே தவிர உங்ககிட்ட உண்மைங்கிறதே கிடையாது, புனைவுகள் தான் நீங்கள். அதனால் நீங்கள் இவ்வளவும் பண்ணாலும் கடவுள் உங்களை பார்த்துட்டு இருக்கார், நீங்கள் அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஸ்ப்ரெட் லவ் ஸ்ப்ரெட் லவ்னு எல்லா மேடையிலையும் பேசுகிறீங்க, ஆனால் ஒரு நாளும் நீங்கள் அதை வார்த்தையாக மட்டும்தான் வாய் வார்த்தையாக சொல்கிறீங்களே தவிர நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயம். கடவுள்கிட்ட நீங்கள் இனிமேலாச்சும் அதை ஃபாலோ பண்ணணும், நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த 3 பக்க கடிதம் பல விஷயங்களை கொட்டி தீர்த்திருக்கிறது. இவங்க எப்படி அப்படின்னா விக்னேஷ் சிவன் அதுக்கும் மேலே அவர் என்ன பண்ணுறாரு, Dhanush பேசின ஒரு ஆடியோ கிளிப்பிங்கையும் எடுத்து போடுறாரு. போட்டுட்டு அதில் வாழ விடு அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆடியோ கிளிப்பிங்கை எடுத்து Dhanush பேசின வேற ஒரு ஆள் இதில் பேசின ஒரு விஷயத்தை போடுறாரு. இன்னும் அதை விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கூட ஓகே, இந்த விக்னேஷ் சிவன் பண்ண இன்னொரு விஷயம், எந்த 3 செகண்ட் கிளிப்புக்காக இப்போ காப்பிரைட் அடிக்கப்பட்டிருக்கோ அந்த கிளிப்பிங்கை அவர் இன்ஸ்டால ஸ்டோரியாக வைக்கிறாரு. வச்சுட்டு அதை வேற போடுறாரு. இந்த கிளிப்புக்கு தான் அடிக்கப்பட்டது, இப்போ எல்லாரும் ஃப்ரீயாக பார்த்துங்க, 10 கோடி ரூபா இதுக்கு கேட்குறாங்க, நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துங்க அப்படின்னா இது வாண்டடாக நீங்கள் லீகலாக வம்பிழுக்கிற வேலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் இவ்வளவு இதாக ஃபீல் பண்ணுறீங்க, ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஏன் நீங்கள் லீகலாக பார்த்துக்கணுட்டு கோர்ட்டில் போய் அதை மூவ் பண்ணியிருக்க கூடாது? உங்களுக்கு Nayanthara பர்த்டே அன்னைக்கு அதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் பிளானிங்ஸை நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கணும். அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் போய் காம்ப்ளிகேட் ஆகிட்டு இதில் முழுக்க முழுக்க அதை என்ஓசி வாங்குவதற்கோ அல்லது பெர்மிஷன் வாங்குவதற்கோ வழி இல்லை. இதுக்கப்புறம் முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு பர்சனல் அட்டாக்னு இறங்கின மாதிரி தான் இது ஒட்டுமொத்தமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலரும் இப்போ Dhanush க்கு எதிராக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு பெரிய பட்டாளமே நடிகைகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் கூடுதலாக நமக்கு புருவத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்குது.
அவங்க எல்லாருமே வந்து அவருடைய ஜோடியா நடிச்சவங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் கூட குறிப்பிடத்தக்கதா இருக்கு.
கண்டிப்பாக பல படங்கள்ல அவரோட சேர்ந்து நடிச்சவங்க, படம் நடிக்காத சில ப்ரொடியூசர்ஸ், ஃபீமேல் ப்ரொடியூசர்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட்டு நல்லா பெருசாக போகுது. ஸ்ருதி ஹாசன் ஆப்வியஸ்லி 3 படத்தில் நடிச்சிருக்காங்க. அனுபமா பரமேஸ்வரன் கொடியில் 2 ஹீரோயினில் அவங்க ஒருத்தவங்களா பண்ணியிருக்காங்க. கௌரி கிஷன் வந்து கர்ணனில் ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டாக Dhanush கூட நடிச்சிருக்காங்க. பார்வதி மரியானில் ஆப்வியஸாக பார்வதி அந்த ஸ்டோரி வேறு வச்சுருக்காங்க அந்த லெட்டரை அப்படிங்கிறத பார்க்குறோம். நஸ்ரியா நையாண்டி படத்தில் நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா லட்சுமி ஜெகமே தந்திரம், ஐஸ்வர்யா ராஜேஷ் Vada Chennai. இது போக அபிராமி, அபிராமினா பழைய அபிராமி கிடையாது, இப்போ பிக் பாஸ் போயிட்டு இருந்தாங்கல்ல அபிராமி வெங்கடாச்சலம், I think அவங்கள போன்றவர்களும் கூட இதுக்கு அடுத்தடுத்து ஆதரவு தெரிவிக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா யார் யாரெல்லாம் லைக் போட்டாங்கங்கிறத நம்ம ஆட்கள் எடுத்து நியூஸ் போடுற லெவலுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு வகையில் யோசிச்சோம்னா அவ்வளவு கண்டென்ட் வறட்சியாடா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
நான் வெறும்
அதாவது தனுஷின் மீது பல விதமான விமர்சனங்கள் பல காலகட்டங்களாகவே இருக்குது. அது அந்த விமர்சனங்கள் வேற, நீங்கள் பர்சனல் லைஃப்குள்ளே போகிறது அப்படிங்கிற இடத்தெல்லாம் தாண்டி அந்த விமர்சனம் இருந்துகிட்டு இருக்கு. பட் அதை வந்து ஆஃப் the ஸ்க்ரீனில் பார்க்கணும். இது பிஸ்னஸ் ரீதியிலான ரெண்டு பேருக்கு இடையிலான மோதல். இப்போ டக்குன்னு பலர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா, நீங்கள் இது என்ன சேரிட்டிக்காக ஏதோ தர்ம காரியத்துக்காக அவங்க இதை டாக்குமெண்ட்ரி எடுத்து ரிலீஸ் பண்ணுறீங்க, நெட்ஃப்ளிக்ஸ்க்கு நீங்கள் அதை விற்கிறீங்க, சேல்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் கொடுக்கணும் மாட்டேங்கிறத அவர் முடிவு பண்ணிக்க போகிறாரு. இதில் நீங்கள் என்ன கிளைம் பண்ண அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது லாஜிக்கலி பார்த்தா ரெண்டு பேருமே அவங்கவுங்க தரப்பில் இருந்து பேசக்கூடியதாக தான் இருக்குது. இதில் Dhanush பேசுவாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இல்லை, பேசாமல் கடந்து போகிறாரா, என்ன பேசினாலும் இது ஆக மொத்தம் கண்டென்ட்டாக ஓட்டக்கூடியவர்கள் ஓட்டுவாங்கங்கிற ஒரு இடத்த நோக்கி தான் இது நகருது. இது இப்போ ஃபர்தராக எப்படி ஸ்பார்க் ஆக போகுது? ஏன்னா இதில் அடுத்து இப்போ நம்ம ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் தயாராக பலரும் இருப்பாங்கல்ல. இளையராஜாவோட பயோபிக்கில் நடிக்க போகிறதுனால அவர் அந்த கேரக்டராகவே மாறிட்டார். கங்கா சந்திரமுகியா நின்னா கங்கா சந்திரமுகியா தான் நினச்சா கங்கா சந்திரமுகியாவே மாறிட்டான்னு இளையராஜா காப்பிரைட் கேட்குற மாதிரியான அந்த வன்மத்தை கொண்டு போய் ஒரு சிலர் கக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக ஒரு வகையில் பார்த்தா கங்குவாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இவங்களை உள்ள Dhanush அட்மிட் பண்ணியிருக்காங்க. நம்ம ட்விட்டரில் ட்ரெண்டிங் பார்த்தாலுமே கூட Dhanush Nayanthara ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படிங்கிறதையும் கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது கம்ப்ளீட்டாக அடுத்த கட்டங்களுக்கு, ஏன்னா இதுக்கப்புறம் லீகலாக போகாது, அவ்வளோ பெரிய பேட்டில் எடுப்பாங்களாங்கிற கேள்வி இருக்குது. Spread love and only love அப்படிங்கிறத அவங்க போட்ட ஹேஷ்டேகாகவும் இருக்குது. ஸோ இப்படியான காப்பிரைட்ஸ் விஷயங்கள் அப்படிங்கிறது அது லீகலாக வேறு, ஏன்னா காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ஆக்டே அது ரொம்ப பிரத்யேகமானது. நீங்கள் பல நேரங்களில் முன்னாடியே கேட்டிருந்துருக்கணும். இது வந்து லீகல் ப்ரொசீடிங்ஸ்குள்ளே எதுவுமே இல்லை. படத்தை தாண்டி, அதாவது ரிலீஸ் ஆக போகிற டாக்குமெண்ட்ரியை தாண்டி பல விஷயங்களை இது தொட்டு பேசுகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பலரும் கூட அவங்க பர்சனல் அட்டாக்கை ஒரு வகையில் அவங்களும் பாதிக்கப்பட்டவங்களா, அவங்க கருதக்கூடியவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சில பேசப்படாத பொருட்களாக அப்படியே நின்று நீடிக்கும் அப்படின்னு தான் பார்க்கலாம். ஸோ இது லீகல் இதை தாண்டி இது வந்து இப்போதைக்கு ஒரு பல வகையில் இன்னொரு வகையில் பார்த்தா any publicity is good publicity அப்படிங்கிற இடத்துக்கு இது வந்திருக்கிறதோ என்கிற ஒரு விஷயம்தான். நீங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணிட்டு கூட இந்த சார்ஜை கூட நீங்கள் வச்சுருந்துருக்கலாம், அது பெரிய விஷயமா போயிருக்காது. ஏன்னா உங்களுக்கு அவர் மீது தனி மனிதராக அந்த உறவு முறிஞ்சிருச்சு அப்படின்னா அது அப்படிதோட முடிஞ்சு போச்சு, அதை வெளிப்படுத்த முடிச்சு கூட பண்ணிடலாம். பட் அதை படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த உங்களுக்கு எந்த டைம் வேணாலும் இருக்கலாம். பட் நீங்கள் அதை அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அதுவே வேறு பல கேள்விகளையும் எழுப்புகிறது. பியாண்ட் பிஸ்னஸ் இது தனி மனித உணர்வுகள் சார்ந்ததாகவும் இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். இது ஏதோ கண்டென்ட்டுகளை நோக்கி நகருது. இதை ஃபர்தராக எப்படி இவால்வ் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
எது எப்படியோ இது வந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ரமோஷனுக்கு பயன்படுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து தனி மனித தாக்குதலா இல்லை இந்த வெஞ்சன்ஸ்னால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் போகுதா அப்படிங்கிறது தெரியல. இப்போ ஆதரவு தெரிவித்தவங்களாம் நான் சும்மா லைக் தான்ப்பா பண்ணேன், எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி பேக் வாங்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.